Back சைடில் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வயல் தான். ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட 800 ஆண்டுகள் பழமையான இந்த சிவாலயத்துக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோங்க. முழுக்க முழுக்க கற்றளி கோயில். அதனால் எத்தனை வருஷம் ஆனாலும் நிலச்சி நிற்கும். நுழைவாயிலுக்கு ரெண்டு பக்கமும் விளக்கு வைக்கிற மாதிரி எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. இல்லை விளக்கு வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். அற்புதமாக இருக்குங்க வியூலாம், அட்டகாசமாக இருக்குது. இந்த பின்னாடி இருக்கிற அந்த ஏரி, இந்த குன்றுகள், இது முழுக்க எல்லாம் அடையாள சின்னங்கள் தான். ஹே கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷிவ். இன்றைக்கி நான் வந்திருக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை மாவட்டம் நரசமங்கலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாமண்டூர் அப்படின்ற ஒரு கிராமங்க. இந்த மாமண்டூர் இந்திய தொல்லியல் வரலாற்றிலேயே யாராலையும் தவிர்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாள சின்னமாக இன்றளவும் திகழ்ந்துட்டு வருது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் 4 பேரரசுகள் இந்த இடத்துல விட்டுட்டு போன ஒரு 4 அடையாளங்கள். அதில் ஒன்று பாண்டிய பேரரசு தங்களோட ஆட்சி காலத்தில் விட்டுட்டு போன ஒரு மிக முக்கியமான அடையாளத்தை தான் இந்த பதிவில் வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பகுதி தாங்க 4 பேரரசுகள் தங்களோட அடையாள சின்னங்களை விட்டுட்டு போன மிக முக்கியமான ஒரு பகுதி. அதுலேயும் இப்போ பாருங்கள், நான் காட்டுற அந்த பகுதி தான் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட முதல் குடைவரை கோயில். ஏன்னா முதல் முதல்ல இந்த இடத்துல வந்து பல்லவ மன்னர்கள் ஆட்சி பண்ணுறாங்க. அந்த குடைவரை கோயில்களை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பல்லவ மன்னன் 7ஆம் நூற்றாண்டில் மகேந்திரவர்ம பல்லவனால் இந்த குடைவரை கோயிலில் வந்து கட்டப்படுது. அடுத்ததாக நம்ம பாண்டிய மன்னன் அவர்களால் கட்டப்பட்ட ஒரு கற்றளி கோயில், அதாவது ஒரு சிவன் ஆலயம் தாங்க அடுத்த குன்று மேலே இருக்குது. இப்போ நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். மேலே போய் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம் வாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த இடமே. பார்த்தீங்கன்னா முழுக்க வயல்வெளி. இந்த குன்றுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரி இருக்குதுங்க. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரினா இந்த குன்றுக்கு பின்னாடி தான் இருக்குது. அதையும் காட்டுறேன் வாங்க. எனக்கு ஒரு எக்ஸைட்டடாக இருக்குது பார்க்கணுன்ட்டு. கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. இதுதான் ஸ்டார்டிங்கு. மலையோட அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நந்தி ஸ்டாச்சு இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். அதை முன்னாடி ஒரு வேல் இருக்குது. சரி வாங்க, மேலே போயிட்டு நம்ம அந்த கற்றளி கோயிலை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். அதனால் நம்ம ஸ்டெப்ஸ்லாம் இல்லைங்க, சின்ன சின்ன அந்த கல்லை வச்சு தான் படி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பா, அங்கங்கே சிவ சிவ சிவாய நம்மளாம் எழுதி போட்டிருக்காங்க. பரவாயில்ல. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தோன்னா வேறு லெவலாக இருக்குங்க. உண்மையாலும் அற்புதமாக இருக்குது. வா, சூப்பராக இருக்குங்க.
Back சைடில் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வயல் தான். ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. சரி வாங்க, தொடர்ந்து மேலே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட 800 ஆண்டுகள் பழமையான இந்த சிவாலயத்துக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோங்க. பா, ஒரு சின்ன குன்று தான் இது. நல்லா இருக்கு, ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இதை விட பெரிய மலையெல்லாம் ஏறி இருக்கேன் அசால்ட்டாக. ரொம்ப நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. கோயில் பூட்டி இருக்கு. இது வந்து எப்பயாவது ஒரு நாள் தான் வருவாங்களாமோ. பா, பயங்கரமாக மூச்சு அரைக்குது. வந்தாச்சுங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், காலபைரவர் சன்னதி. ஓம் நம சிவாய. சரி வாங்க, போயிட்டு முதல்ல காலபைரவர் சன்னதி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். காலபைரவர் சன்னதி வந்து பூட்டி இருக்குதுங்க. இருந்தாலும் காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக பூட்டி இருக்குது, ஒன்றும் தெரியல. ஃப்ரண்ட்டில் மட்டும் 2 யானை இருக்குதுங்க. யானை ஸ்டாச்சு இருக்குது, அது மட்டும்தான் தெரியுது. சன்னதி ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, இது ஏன்னா ரேர் தான் திறக்குறதுன்னு சொன்னாங்க. சரி வாங்க, நம்ம வெளிப்புற அமைப்பு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருவோம். வெளிப்புற கட்டிட அமைப்பு வந்து, ஏன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கற்றளி கோயில் தான், கருங்கற்களாலே கட்டப்பட்டிருக்கு. உத்திரம் வரைக்கும் கருங்கல், அதுக்கப்புறம் செங்கல் அமைப்புன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக கருங்கற்கள் தான். வேறு லெவலாக இருக்குதுங்க. நீங்களே பாருங்கள் அந்த வியூவை. அதாங்க அந்த ஏரி, சித்திரமேக தடாகம். இன்னொரு நாள் அந்த முழுக்க ஒரு ஃபுல் விலாகாக பண்ணுறேங்க. ஏன்னா போட்டிங்லாம் இருக்குது. திருவண்ணாமலையிலேயே மிகப்பெரிய ஒரு ஏரிங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, கடல் மாதிரி இருக்குது. ஏரி, இந்த குன்றுகள், இது முழுக்க எல்லாம் அடையாள சின்னங்கள் தான். பல்லவர்களோட குடைவரை கோயில், பாண்டியர்களோட கற்றளி கோயில், சோழர்களோட கல்வெட்டுக்கள், பா வேற லெவலாக இருக்குது. நாயக்க மன்னர்களோட கல்வெட்டுக்கள் அற்புதமாக இருக்குங்க. பாருங்க, வேற லெவல். ஃபுல்லாக கற்றளி கோயில் தான். இங்கே கோமுகம் இருக்குது, காலபைரவரோட சன்னதி, கோமுகம், தீர்த்தம் வரக்கூடிய ஒரு பிளேஸ் இது. சரி ஓகே, வாங்க அடுத்து நம்ம பாண்டியர்களோட கற்றளி கோயிலை போய் பார்த்துருவோம். அதாவது சுந்தரபாண்டியன் அவர்களால் கட்டப்பட்ட 800 வருடங்கள் பழமையான ஒரு கற்றளி கோயில். வாங்க அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம்.
ஃபுல்லாக படிக்கற்கள் எதுவுமே இல்லாமல் கற்களை வச்சு மட்டுமே இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க நடந்து போகிறதுக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரவங்க நடந்து போவோம். வந்தாச்சுங்க. பாண்டியர்களோட 800 வருடங்கள் பழமையான கற்றளி கோயில். அதாவது பல்லவ நாட்டை வந்து தொண்டை மண்டலத்தை கைப்பற்றினதுக்கப்புறம் சுந்தரபாண்டியனால் கட்டப்பட்ட கற்றளி கோயில். அற்புதமாக இருக்குது. ஒரு சின்ன கற்றளி கோயில் தான் இருந்தாலும் வேறு லெவலாக இருக்குது. சரி வாங்க போய் பார்ப்போம். கோயிலோட நேம் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜலகண்டேஸ்வரர் ஆலயம். இப்போ வழங்கப்பட்டு வருது. ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அற்புதமாக இருக்குங்க. சரி வாங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு ஏதோ ஒரு கற்கள் வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரியல. கொடிக்கம்பம்னு இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக கொடிக்கம்பம். பாருங்க, பா அற்புதமாக இருக்குங்க. வியூலாம் அட்டகாசமாக இருக்குது. இந்த பின்னாடி இருக்கிற அந்த ஏரி அற்புதம் பாருங்க. முன்னாடி ஒரு பலிபீடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நந்தி ஒன்று இருக்குது, பழமையான நந்தி. அற்புதம், நீங்களே பாருங்க. சரி வாங்க உள்ளே போயிட்டு ஈசனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வெளிப்புற கட்டிட அமைப்பில் பார்த்துருவோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நுழைவாயிலுக்கு ரெண்டு பக்கமும் விளக்கு வைக்கிற மாதிரி எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. இல்லை விளக்கு வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஈசன் பார்வதியோட புடைப்பு சிற்பம் இப்போ அற்புதமாக இருக்குது. உபானம் அமைப்புலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. முழுக்க முழுக்க கற்றளி கோயில். அதனால் எத்தனை வருஷம் ஆனாலும் நிலச்சி நிற்கும். அற்புதமான ஒரு படைப்பு. பாருங்கள், கீழெல்லாம் ஏதோ கற்கள் மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்களேன், எல்லாம் வேண்டுதல்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல பார்த்துட்டேங்க இந்த மாதிரி கற்கள் குமிச்சு வச்சுக்கிறது. பாருங்கள், இதெல்லாம் பின்புற அமைப்பு. பின்பக்கத்துலேயும் அந்த விளக்கு வைக்கிற மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கற்றளி தான். அதுக்கப்புறம் செங்கல் அமைப்பு வச்சு கட்டியிருக்காங்க. சரி, ரொம்ப சின்ன கோயில் தான் இருந்தாலும் ஒரு அடையாளம் தானே, நான் தொண்டை மண்டலம் அந்த கைப்பற்றுறேன் அப்படின்ட்டு. இது கோமுகம், தீர்த்த தொட்டி இல்லை. இல்லை காலப்போக்கில் அழிஞ்சிருக்கலாம். பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஓகே சரி வாங்க ஈசனை பார்த்துருவோம். அற்புதமான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கார் ஈசன். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இது ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ரேராமோ, அதனால் பாருங்கள். இதான் ஈசன், பாண்டியர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம். வலது பக்கத்தில் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மா ஸ்டாச்சு இருக்குது. ஏதோ சித்தரோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ரொம்ப அற்புதங்க.
ஓம் நம சிவாய. 800 வருடங்களுக்கு முன்னாடி மாமன்னன் சுந்தரபாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட ஒரு கற்றளி கோயில். தொண்டை மண்டலத்தை கைப்பற்றினதுக்கு சாட்சியாக அடையாளமாக இந்த மாமண்டூர் குன்று தொடரில் தன்னோட அடையாளத்தை பல்லவர்கள், சோழர்கள், நாயக்கர்களோட அடையாளப்படுத்திட்டு போயிட்டாரு சுந்தரபாண்டிய வர்மன். ரொம்ப அற்புதமான ஒரு விலாகுங்க. ஓகேங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம. கைஸ், ஃபைனலாக 800 வருடங்கள் பழமையான பாண்டியர்களோட அந்த கற்றளி கோயிலை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து இந்த லைவாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு இடங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயிலில் வந்து நான் உங்களுக்கு வந்து மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.